அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் விடுமுறை அப்படின்னு நேத்திக்கு போன போதே அஞ்சு லட்சத்தை காட்டி இருந்தா கேட்ட அந்த எம்விஎம் மகேஸ்வரி மண்டபம் கிடைச்சிருக்கும் இல்ல கஞ்சன் என்றாள் மனைவி கஸ்தூரி யாராவது அஞ்சு லட்சத்தை கையில வச்சுக்கிட்டு மண்டபம் தேடுவாங்களா அடுத்த நாள் பணத்தை எடுத்துட்டு போறதுக்குள்ள புக் அந்த இப்ப மண்டபம் இல்லைன்னா வேற மண்டபமே இல்லையா என்ன நம்ம ஊர்ல மண்டபத்துக்கா பஞ்சோம் என்றார் சம்பர் ஓஹோ விட்டா நீங்க சமூக நல கூடத்துல கூட என் பொண்ணு கல்யாணத்தை பண்ணிடுவீங்க நம்ம அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் ஏத்த இடமா பாக்க வேண்டாமா சாய்ந்திரா ராணி போன் செய்தா எந்த முஞ்சி வச்சுக்கிட்டு பதில் சொல்வீங்க என சரமராய சாடினான் மாலை ஆறு மணியளில் வாட்ஸ்அப்பில் அப்பாவை அழைத்தாள் ராணி அமெரிக்காவில் இருக்கும் ராணி வழக்கமாக அழைப்பது அவளது தந்தையேதான் அம்மா மீது அன்பு இல்லாமல் இல்லை இந்த நவீன யுகத்திற்கு ஏற்றார் போல ஸ்கைப்பிள் ஸ்லோகம் வகுப்பு நண்பர்களுடன் யோகா என்று மாலை நேரங்களில் படுபிசியாக இருப்பாள் அம்மா கஸ்தூரிக்கு நேர் சம்பத் வீட்டில் இருப்பது அவருக்கு மிகவும் பிடிக்கும் புத்தகம் படிப்பது சமைப்பது குழந்தைகளுடன் ஆழமாக உரையாடுவது என சம்பத்திற்கு அவரது வீட்டின் பால் இருப்பதிகம் அப்பா நீங்க மண்டபம் எதுவும் கல்யாணத்து புக் செய்யலையே என்று ஆரம்பித்தாள் ராணி இல்லம்மா பார்த்துட்டு இருக்கேன் நல்ல புக் இல்லாட்டி பணத்தை திரும்ப வாங்குறதே கஷ்டமாயிடும் ஏன் திரும்ப வாங்கணும் அமெரிக்காவிலேயே சாவி எழுதுன கதை மாதிரி மேரேஜ் ஏதாவது பிளான் பண்ணிட்டீங்களா நீயும் மாப்பிள்ளையும் அப்பா நான் சொல்ல போறத பதட்டப்படாம கேளுங்க நானும் கிரணும் சேர்ந்து பேசி இந்த கல்யாணம் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம் அவனோட ஃபேமிலி கிட்ட சொல்லிடுவான் கிரண் அம்மாதான் கொஞ்சம் கஷ்டம் நான் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடுறேன் இட்ஸ் ஓவர் என்னமா சொல்ற என்னமோ ஒரு புடவை பிடிக்கல திரும்ப கொடுத்து வேற வாங்க போறேன்னு சொல்ற மாதிரி சாதாரணமா சொல்ற உனக்கு பிடிச்ச பையனை உன் சம்மதத்தோட தானே நிச்சயம் செஞ்சோம் அது சரிப்பா அப்போ பிடிச்சது இப்ப பிடிக்கல அவனுக்கு அப்படிதான் சில ஆண்டு இருக்க போற புடவைய பிடிக்கலன்னு திரும்ப தரும்போது வாழ்நாள் முழுக்க இருக்க போற பையனோட எனக்கு நிறைய விஷயங்கள் ஒத்து போலேன்னு தெரிஞ்ச பிரியறது தப்பில்லையே விவாகரத்துக்கு இது தேவையில்லை என்னவோ ராணி நீ சொல்றதை என்னால ஏத்துக்க முடியல உங்க அம்மா சொல்லும் போதெல்லாம் உனக்கு தெரியல ஆனா நிஜமாவே உனக்கு அதிகம் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன்னு தோணுது இல்லாட்டி எந்த பெண்ணும் சொல்ல தயங்குற ஒரு விஷயத்த எவ்வளவு சாதாரணமா அதுவும் அப்பா கிட்டே சொல்லுவியா நீ உன் பேச்சே இன்னைக்கு சரியில்லை நான் காத்திருக்கிறேன் உன் முடிவை நல்லா யோசிச்சு சொல்லு அப்பா இதுல யோசிக்க ஒண்ணும் இல்ல உங்கள மாதிரி அம்மா மாதிரி ஒரு பொருத்தம் இல்லாத கல்யாணத்துல மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட எனக்கு விருப்பம் இல்லை என்றாள் ராணி நீ செய்தது பெரும் தப்பு ராணி அதை பத்தி நான் கேட்டா எங்க உறவை குறை சொல்றது அநியாயம் இப்போ என்ன சொல்ல வர உன் நாங்க தான் காரணமா அப்படி இல்லப்பா ஏதோ வாய்தவரை சொல்லிட்டேன் நீங்க இந்த விஷயத்தில் ரொம்ப உன் கொஞ்சம் பொறுமையா யோசிச்சா உங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் கண்டிப்பா புரியும் என்று ராணி பேசி கொண்டிருந்த போதே அழைப்பை துண்டித்தார் சம்பத் அதன்பின் கஸ்தூரியிடம் வசவு வாங்கி நெருங்கிய உறவுக்காரர்களிடம் திருமணம் தடைபட்டதை விளக்கி அந்த நிலையை சமாளித்தார் சம்பத் ஆனாலும் அவரால் அவரது மகளை மன்னிக்க இயலவில்லை மகளது அழைப்புகளை அவர் எடுத்து ஓராண்டு ஆகிவிட்டார் கஸ்தூரி கூட ராணியை மன்னித்து விட்டாள் ஆனால் சம்பத்தால் இன்னும் முடியவில்லை உறவுகள் மற்றும் நண்பர்கள் என அனைவரின் பார்வையிலும் தன்னை தனிமடிப்படுத்தி கொண்டா என்னடா சம்பத் நீ செய்யறது எதுவும் சரியில்லையாமே தலைமை செயலத்திலிருந்து புகார் வந்திருக்கு என்றான் சம்பத்தின் நண்பன் கதை அவ கடக்கா சும்மா என குறை சொல்றதுதான் அவ வேலை கஸ்தூரிக்காக இல்ல உனக்காக ஒரு விடுமுறை தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன் எனக்கு ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஒரு பிளாட் இருக்கு நான் அப்பப்போ அங்க போய் இருப்பது உண்டு அந்த வீட்டை என் நண்பர்களுக்கு மற்றும் மற்ற சுற்றுலா பயணிகளுக்கு வாடகை கொடுப்பது உண்டு உனக்கு தான் நல்லா சமைக்க தெரியுமே கொஞ்ச நாள் அங்க போய் இருந்துட்டு வா உனக்கு நல்ல மாற்றமா இருக்கும் மொபைல் போன் சிக்னல் கூட அங்க கிடைக்காது நீ யார பேச பேச வேண்டுமென்றால் கூட மலை அடிவாரத்தில் உள்ள தான் வரணும் அங்க சிக்னல் இன்டர்நெட் புக்ஸ் எல்லாம் உண்டு என்ன சொல்ற கதிரின் தூண்டுதலை புதிய வானம் புதிய பூமி என்று கிமாச்சல் புறப்பட்டார் சம்பத் அங்கு சரோஜா தேவிக்கு பதிலாக அவர் சந்தித்தது சாருமதியை சம்பத் அவ்வப்போது புத்தகம் படிக்க இணையத்தை பயன்படுத்த அங்குலா கஃபேவிற்கு செல்வது வழக்கம் சாருவும் அங்கு லேப்டாப் தான் அமைதியாக அமர்ந்திருப்பாள் எப்படியோ இருவரும் பேச தொடங்கி நடைபெயர்ச்சி தேநீர் இடைவெளி என அவர்கள் நட்புழந்தது தன் மகள் அளித்த ஏமாற்றம் மனைவிடன் சரியான உறவு அமையாதது என அவரை அறியாது நிறைய சொந்த விஷயங்களை சாருவுடன் பகிர்ந்தார் சம்பத் சம்பத்தின் மனக்குமுறல்கள் அனைத்திற்கும் சாய்த்தாள் சாரு ஐம்பது வயதை தாண்டி இப்படி ஒரு நட்பு அதாவது ஒரு பெண்ணுடன் கிடைத்த நட்பு சம்பத்திற்கு ஆச்சரியமாக இருந்தது எல்லாம் நன்றாக சென்ற நிலை திடீரென ஒரு நாள் பெட்டி படுக்கையுடன் சம்பத்தா காத்து கொண்டிருந்தால் சாரு சம்பத் நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன் முப்பது ஆண்டு குடும்ப வாழ்க்கை எண்ணற்ற பண்டிகைகள் குடும்ப விசேஷங்கள் உபசரிப்புகள் என ஓயாம மிஷின் மாதிரி ஓடிட்டே இருந்தேன் மாமியார் மாமனார் நாத்தனார் என் குழந்தைங்க அவங்க கல்யாணம் டெலிவரினு இதுக்கு நடுவுல ஒரு உத்தியோகம் வேற அதெல்லாம் விட்டுட்டு ஓடணும் நான் ஒருபோதும் நினைச்சதில்ல ஆனால் ஒரு பிரேக் ஒரு விடுமுறை கிடைச்சா நல்லா இருக்குன்னு தோணுச்சு மூன்று மணி நேரம் சினிமாவுக்கே இடைவெளி தேவைப்படும் போது நமக்கு நம் வாழ்க்கை ஓட்டத்திலிருந்து இது போன்ற தனிமை விடுமுறைகள் தேவைதான் ஆனா அது நம்ம கடமைகள் மற்றும் பொறுப்புகள் இருந்து நிரந்தரமாக தப்பிக்க இல்லை உங்க நட்பு எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது அசோகவனத்துல சீதை இருந்தது போல இருக்க நினைச்சேன் உங்க இயல்பு வசந்த மாதிரி என்ன சிரிக்க வச்சது ஆனா இது நிரந்தரம் இல்ல நான் இப்ப திரும்ப என் குடும்பத்தோட வாழ புறப்பட்டு விட்டேன் இந்த முடுமுறை எனக்கு தெளிவை கொடுத்துச்சு உங்களுக்கும் அந்த தெளிவு சீக்கிரம் கிடைக்கணும்னு கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன் என்று கூறி விடை பெற்றாள் சாருமதி சாரு கிளம்பி பிறகு அமைதியாக அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தார் சம்பத் அவர் மனதில் எந்த ஒரு சலனமும் இல்லை ஆனால் ஒரு தனிமை குடிகொண்டது ராணியிடம் அவர் பேசி ஓராண்டுக்கு மேல் ஆகிவிட்டது அதற்கு முன்பு தினம் ஆறு மணிக்கு அவரை தொடர்பு கொள்வாள் ராணி அன்று மாலை ஆறு மணிக்கு ராணி அழைத்தார் சம்பத் ராணி எப்படிமா இருக்க அப்பாடி கோவம் உங்களுக்கு எங்க என்னோட பேசவே மாட்டீங்களேன்னு பயந்து போயிட்டேன் ஆஹா உன்னோட பேசாமல் அப்பா எங்க போவேன் சரி சொல்லு உன் வாழ்க்கையில் என்ன மாறுதல் ஏதாவது புதுசா கத்துக்கிட்டியா ஆமாப்பா இங்க ஒரு டீச்சரிடம் வயலின் கத்துக்கிறேன் கர்நாடிகா வெஸ்டர்னா வெஸ்டர்ன் பா இப்படி நாம ஜாலியா பேசி ஓராண்டு ஆச்சுல ராணி என்ன மன்னிச்சிருமா ஐ மிஸ்டு டாக்கிங் வித் யூ எனக்கு என் பக்க நியாயம் மட்டும்தான் இதுவரை புரிஞ்சது உனக்கு என்ன கஷ்டம் நீயே அப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு நான் யோசிக்கவே இல்லை அந்த விதத்தில் இந்த விடுமுறை என்ன ஆராய் உதவிச்சு எனக்கு நல்ல தெளிவு கொடுத்தது பரவாயில்லப்பா எதுக்கு மன்னிப்பு எல்லாம் நீங்கள் நிச்சயம் என்ன புரிஞ்சுப்பிக்க எனக்கு தெரியும் உங்கள் விடுமுறை எப்படி போகுது நீங்கள் எப்படி ஒரு ட்ரிப் தனியாக போவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலை எப்போதும் அம்மா என்ன சொல்லுவாங்க சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யவே ரொம்ப யோசிப்பீங்க உங்களுடைய இந்த மனமாற்றம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆமாம் ராணி எனக்கு கூட தான் இருக்கு இன்னொரு விஷயம் சொல்லவா அம்மா கூட உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க இப்போது என்று இப்போது என்றால் ராணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க